ஏப்ரல் மாதம் 15ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 147:7. வாழ்வின் ஊற்றாகிய எம் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. கடந்த இரவிலே நீர் எங்களுக்கு பாதுகாப்பாக இருந்து எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ மக்களுக்கு தகப்பனே இந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை தகப்பனே. அவர்களுடைய ஆண்டவரே இரவு ஆண்டவரே ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் வலியோடும் வேதனையோடும் இருந்திருக்கின்றலாம். ஆனால் நீர் எங்களுக்கு தகப்பனே இந்த வாழ்வை கொடுத்ததற்கு உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய புதிய படைப்பை நாங்கள் காண்பதற்காக ஆண்டவரே நீர் எங்களை தட்டி எழுப்பியதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இன்றைய நாளில் இயேசுவே அவரை பிறந்த நாளை கொண்டாடுகின்ற மக்கள் தகப்பனே அவரை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தரும். திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர்களை ஆசீர்வதித்தரும் அப்பா. அவரை வீடுகளிலே இயேசுவே நற்காரியங்களை ஏற்படுகின்ற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தகப்பனே நீர் முன்னின்று அவர்களை வழி நடத்தி அருளும் அப்பா. அன்பு தகப்பனே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். அன்பு தகப்பனே, இந்த புனித வாரங்களிலே நாங்கள் உமக்காக ஆண்டவரே நேரம் ஒதுக்குவதற்கு ஆண்டவரே நீர் எங்களுக்கு அந்த வாஞ்சையை தாரும் தகப்பனே. இந்த உலகத்தில் தகப்பனே பொன்னும் பொருளும் பதவியும் ஆண்டவரை நாங்கள் சம்பாதித்துக் கொள்ளலாம் தகப்பனே. ஆனாலும் உம்முடைய அன்பை இழந்து விட்டால் நாங்கள் ஒன்றுமில்லை தகப்பனே. ஆண்டவரே, எல்லாவற்றிற்கும் மூல காரணம் நீர் ஒருவரே இயேசப்பா. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்க இந்த ஒரே ஒரு உயிர் தகப்பனே அப்பா, உம்மை விட்டு பிரிந்து விட்டால் ஆண்டவரே ஆண்டவரே நாங்கள் உம்மை புகழ முடியாத தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்த முடியாத தகப்பனே. ஆண்டவரே, மட்டுமாக இந்த கால் ஆண்டவரே இந்த ஆண்டவரே இந்த மண்ணிலே வாழும் போதே தகப்பனே உம்முடைய அன்பை நாங்கள் சுவைத்து தகப்பனே உமக்கு ஆண்டவரே உமக்கு புகழ் பாடல் பாடி ஆண்டவரே உம்மை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. அன்பு தகப்பனே, உம்மையே ஆண்டவரே எங்கள் தரிசிப்பதற்கும் உம்முடைய வார்த்தைகளை ஆண்டவரை நாங்கள் கேட்பதற்கும் அதை வாழ்வாக்குவதற்கும் அதை எங்களுடைய உள்ளத்தில் பதிப்பதற்கும் தகப்பனே ஆண்டவரே நீர் எங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற இந்த குறுகிய காலத்திலே தகப்பனே உம்மை முழுமையாக நாங்கள் அடைந்து கொள்வதற்கு இயேசுவே நீர் எங்களுக்கு ஆண்டவரே உமது தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் தாரும் தகப்பனே. அப்பா, நாங்கள் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையோடு நீர் எங்கள் பேசும் தகப்பனே. ஆண்டவரே நீர் வார்த்தையோடு ஆண்டவரே நாங்கள் படிக்கும் போது தகப்பனே அதை ஆண்டவரே ஆண்டவரே ஒரு பொருளாக ஆண்டவரே ஆண்டவரே சும்மா அது நாங்கள் படாம தகப்பனே உம்முடைய வார்த்தையை உணர்ந்து ஆண்டவரே அதை நீர் எங்களோடு பேசுகின்றது நம்பிக்கையோடு தகப்பனே அதை நாங்கள் வாசிப்பதற்கு எங்களுக்கு ஆண்டவரே அந்த பலத்தை தாரும் தகப்பனே. உம்முடைய தூய ஆவியின் ஞானத்தை தாரும் தகப்பனே. அன்பு தகப்பனே, நீரே எங்களோடு வாரும், எங்களோடு தங்கும், எங்களோடு பேசும்.
எங்களுக்கு கற்றுத்தாரும் தகப்பனே. ஆண்டவரே, அன்று சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்தீரே தகப்பனே, அதே போல ஆண்டவரே எங்களுக்கு கற்றுத்தாரும் தகப்பனே. அன்பு ஆண்டவரே, நீர் ஒருவரே எங்கள் சொந்தம் தகப்பனே, நீர் ஒருவரே எங்களுக்கு எல்லாமாக இருக்கின்றீர். எவ்வேளையிலுமே ஆண்டவரே, ஆண்டவரே நீர் ஒருவரே எங்களை அணைத்துக் கொள்கின்றவர் தகப்பனே. நாங்கள் எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும், நாங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் மார்போடு எங்களை அணைத்துக் கொள்கின்றவர் நீர் ஒருவரே. எங்களை உள்ளங்கையில் தாங்குபவர் நீர் ஒருவரே தகப்பனே. ஆண்டவரே, இந்த சமுதாயமும் இந்த உலகமும் தகப்பனே ஆண்டவரே நல்லது செய்யும் போது போற்றுவார்கள் தகப்பனே. ஆண்டவரே, ஒரு தவறு என்று வந்துவிட்டால் ஆண்டவரே எல்லாரும் ஆண்டவரே ஒதுக்கி விடுவார்கள். ஆனால் நீர் அப்படி இல்லை ஆண்டவரே. எங்களை ஒருபோதும் ஆண்டவரே புறம்பே தள்ளாமல் ஆண்டவரே என் மகனே மகளே என்று அணைத்துக் கொள்கின்ற அன்பு நீர் மட்டுமே தகப்பனே. அப்பா, அந்த அன்பை நாங்கள் சுவைப்பதற்கும் உமக்காக நேரம் செலவழிப்பதற்கும் ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவரே தடையாக இருக்கின்ற தகப்பனே எங்களுடைய ஆணவம் ஆண்டவரே, எங்களுடைய பணம், பதவி, பட்டம் தகப்பனே எல்லாவற்றையும் தகப்பனே ஒதுக்கிவிட்டு ஆண்டவரே இந்த புனித வாரங்களிலாவது தகப்பனே உமக்காக நாங்கள் ஆண்டவரே வாழுவதற்கு, உமோடு ஆண்டவரே நாங்கள் பேசுவதற்கு ஆண்டவரே நீர் எங்களுக்கு உதவி செய்தரலும் அப்பா. அப்பா தகப்பனே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நோயாளிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. அவர்களை கரம் பிடித்து தகப்பனே நீர் வழி நடத்தும் தகப்பனே. ஆண்டவரே, என்னால் ஆண்டவரே ஆண்டவரே உம்முடைய பங்குகளிலே ஆண்டவரே உம்முடைய ஆண்டவரே புனித வாரங்களில் என்னால் பங்கு கொள்ள முடியவில்லையே என்று தகப்பனே தனக்குள்ள ஏங்கி ஆண்டவரே ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீரை ஆசீர்வதித்தும் தகப்பனே. அவர்களுக்கு ஆண்டவரே விடுதலை கொடுத்தலும் தகப்பனே. ஆண்டவரே அவர்கள் இருக்கின்ற மனதில் இருக்கின்ற எல்லா கவலைகளையும் போக்கியருளும் தகப்பனே. அப்பா, நோய்களை நீக்கி இயேசுவே உம்மை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக மாற்றும் தகப்பனே. ஆண்டவரே, குழந்தை செல்வத்திற்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியரையும் ஆசீர்வதித்தருளும் அப்பா. ஆண்டவரே, திருமண வரத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்லதொரு வாழ்க்கை துணை கொடுப்பீராக. ஆண்டவரே, படிக்கும் பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நல்லதொரு ஞானத்தை கொடுத்தருளும் தகப்பனே. பெரியோருக்கும் பெற்றோருக்கும் கீழ்ப்படுகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றும் தகப்பனே. ஆண்டவரே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொருவரையும் நீர் ஆண்டவரை ஆசீர்வதித்து அவர்களுக்கு நிறைவான ஆண்டவரே மகிழ்ச்சியை கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய ஜெபங்களை எல்லாம் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமென், ஆமென், ஆமென்.